வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு Gold Saving பிளான்ங்க. இதில் நம்ம எத்தனை கிராம் தங்கம் எத்தனை வருஷத்தில் சேமிக்க போகிறோம் அண்டு நம்ம அதுக்கான பணத்தை எப்படி சேமிக்கணும். நம்ம எல்லாருமே தங்கம் சேமிக்கணும்னு ஆசைப்படுவோம் அண்ட் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது தங்கத்தை நம்ம வருஷம் வருஷம் சேமிச்சுட்ருப்போம். பட் இருந்தாலும் நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம், ஒரு வருஷத்தில் இவ்வளோ கிராம் சேமிக்கணுன்ட்டு. பட் நம்ம சேமித்து முடிக்கும் போது பார்த்திங்கன்னா தங்கத்தோட விலை ஏறி இருக்கும். நம்ம நினச்ச அளவுக்கு தங்கத்தை வந்து சேமிக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் 10 கிராம் நம்ம சேமிக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தோன்னா விலை ஏற்றம் மற்ற எல்லா இதுவும் தாண்டி நம்ம வந்து ஒரு 7 கிராம் 8 கிராம் அப்படி தான் சேமிச்சிருப்போம். அப்படி இல்லாமல் நம்ம பிளான் பண்ண மாதிரி நம்மளோட கோலை ஒரு வருஷத்தில் ரீச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன மெத்தடில் சேமிக்கணும் அப்படிங்கிறத நான் இங்கே டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். ஸோ அதுக்கு நம்ம கோல்டு ரேட் என்ன, மற்ற எல்லா க்ரைட்டீரியாவும் பார்த்து வருஷத்துக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத சொல்ல போகிறேன். நிச்சயமாக இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மூலயமா நீங்கள் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தங்கம் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஈஸியாக சேமிக்க முடியும். அது எப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, gold saving ideas, gold saving tips and post ஆஃபீஸில் இருக்கிற saving ஸ்கீம் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற special FD, fixed regular fixed deposit, recurring டெபாசிட்கான latest interest rates, இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸும் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கான Gold Saving Plan நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம எந்த ஒரு பிளானாக இருந்தாலும், நம்ம தங்கம் வாங்கணும்னு நினச்சாலும் இல்லை பணமாக நம்ம சேமிக்கணும் அப்படின்னு இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்மளோட கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம என்ன சேமிக்க போகிறோம், அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் savings வந்து ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த கோல் வந்து அதாவது உங்களோட கோலை பேஸ் பண்ணியிருக்கலாம், உங்களோட வருமானத்தை பேஸ் பண்ணியிருக்கலாம், அண்ட் உங்களோட நீடு, உங்களுக்கு எவ்வளோ தேவை, எப்போ தேவை அப்படிங்கிறத பொறுத்து உங்களோட சேவிங்ஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக அந்த பணத்தை வந்து ஈஸியாக சேமிக்க முடியும். அண்டு நம்ம இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய பணத்தை நம்ம வந்து ஈஸியாக சேமிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது நீங்கள் இதில் வந்து நான் 3 வருஷத்தில் 10 சவரன் நகையை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் வந்து பெண் குழந்தைங்க இருக்காங்க, இப்போ அவங்களுக்கு வந்து கல்யாணத்துக்காக நகை சேமிக்கணும் அப்படிங்கிறவங்க ஷார்ட் டைமில் இப்போ அவங்களுக்கு ஒரு ஏஜ் வந்து 20 இயர்ஸ் ஆகிடுச்சு, வேலைக்கு போகிறாங்க, இன்னும் ஒரு 5 வருஷம் 6 வருஷத்தில் நான் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நகையை வந்து கொஞ்சம் அதிகமாக சேமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அவங்க ஒரு 3 வருஷத்தில் ஒரு 10 சவரன் நகை அப்படின்னு அந்த மாதிரி நம்ம தொடர்ச்சியாக ஒரு 6 வருஷம் சேமிச்சோன்னா ஒரு 20 சவரன் நகையை சேமிக்கலாம். இதுக்கு உங்களோட இன்கம்மை வந்து நீங்கள் பார்க்கணும், அதில் நம்ம அமௌண்ட்டை சேவ் பண்ணணும். இல்லை உங்கள் பெண் குழந்தைங்க இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட சேலரியை வந்து நீங்கள் சேவிங்ஸாக போடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம சேமிச்சோன்னா தங்கத்தை வந்து ஈஸியாக வாங்க முடியும். ஸோ பெண் குழந்தைங்க எல்லாரும் இப்போ பார்த்திங்கன்னா வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான தேவைகளை அவங்களே பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்களோட இன்கம்மை வந்து நம்ம ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணோம் பிரித்து அப்படின்னா எல்லா கோலையும் ஈஸியாக ரீச் பண்ண முடியும். ஸோ அதில் ஒரு பார்ட் வந்து நீங்கள் தங்கத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம். investment ஆப்ஷன்னு கோல்டை வந்து ஒரு பார்ட்டாக எடுத்துக்கலாம். அண்ட் அந்த மாதிரி நம்ம 3 வருஷத்தில் 10 சவரன் நகையை எப்படி சேமிக்கலான்றதான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுலேயும் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சேமிக்கிறீங்களா, இப்போ தங்கம் காயினாக வாங்கி வைக்கணும், எங்கள் பசங்க சின்ன வயசில் இருக்காங்கன்னா நீங்கள் வந்து கோல்டு காயினாகவே சேர்த்து வைக்கலாம். இல்லை நகையாக வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் நகையாக வாங்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கணும். நகையாக வாங்குறீங்கன்னா கோல்டு சிட்டு ஸ்கீம் போடுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா வேஸ்டேஜ் வந்து அதிகமாக இருக்கும். அந்த பணத்தை வந்து நம்ம கட்டாமல் இருக்கணும் அப்படின்னா கோல்டு சிட் ஸ்கீம் போட்டு நம்ம நகையை வந்து சேமிக்க முடியும். அண்டு அதே மாதிரி இப்போ 10 சவரன் நகை அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு சவரனே வந்து 47,000 48,000 இருக்குது. நமக்கு அதில் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிலாம் போட்டோன்னா 55லேருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் ஆகும் ஒரு சவரன் நகை எடுக்கிறதுக்கே. ஸோ 10 சவரன் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 லட்ச ரூபாய் வரைக்கும் நமக்கு தேவைப்படும். அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை மொத்தமாக ஒன் டைமாக நம்ம கொடுத்து வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க அதையே பிரித்து நம்ம சேமிக்கலாம். ஸோ அப்படி பிரிக்கிறப்ப நமக்கு பேர்டன் வந்து கொஞ்சம் குறையும். ஸோ அதில் நகையாக வாங்குறப்ப கோல்ட் ஷீட் ஸ்கீம் ஒரு நல்ல அட்வான்டேஜாக இருக்கும். அண்ட் அடுத்தது இதுக்கான பணத்தை நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அண்ட் எவ்வளோ பணம் சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு கோல்டோட ரேட் என்ன அப்படின்றது தெரியணும். அதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணாதான் நம்ம ஓரளவுக்கு எக்ஸாக்டாக அந்த அமௌண்ட்டை வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அண்ட் கோல்டு ரேட் மட்டும் இல்லாமல் அதுக்கான வேஸ்டேஜ் எவ்வளோ, ஜிஎஸ்டி வந்து நம்ம கட்டாயம் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது வரும். இதுக்கான அமௌண்ட் எல்லாமே நம்ம சேர்த்து கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 10 கிராம் ஒரு 10 சவரன்னா 10 சவரனையும் நம்ம வந்து வாங்க முடியும். இல்லைன்னா நம்ம வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிலாம் எக்ஸ்ட்ரா வருது அப்படிங்கிறப்ப நம்ம பிளான் பண்ணதை விட கம்மியான நகை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எக்ஸாக்டாக எடுக்கணும்னா இதுக்கான ரேட்டெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டு சேவ் பண்ணணும். ஸோ இப்போது நம்ம அதுக்கான கோல்டு ரேட் பார்க்கலாம். இன்றைக்கான கோல்டு ரேட், அதாவது 16 பிப்ரவரி 2024 ஒரு கிராம் கோல்டு ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5760 ரூபாய். இது வந்து வெறும் கோல்டோட ரேட் மட்டும். ப்ளஸ் நமக்கு அதுக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி வரும். இன்கேஸ் நீங்கள் காயினாகவே வாங்குறீங்க அப்படின்னா கூட வேஸ்டேஜ் வந்து 2% மேக்ஸிமம், ஒரு சில கடைகளில் 1% இருக்கலாம். So maximum 2% wastage and GST வந்து 3% வேஸ்டேஜ் கம்பல்சரி எல்லா இடத்துலையும் நம்ம கொடுக்கணும். ஸோ அப்படி போட்டோம்னா ஒரு கிராம் நீங்கள் கோல்டு காயின் வாங்குறீங்க அப்படின்னாலே 6100 ரூபாய் ஆகும் இன்னைய தேதிக்கு. ஸோ நம்ம 3 வருஷம் அப்படின்றத நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ 3 வருஷத்தில் 10 சவரன் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா 80 கிராம், ஒரு சவரன் வந்து 8 கிராமு. ஸோ 80 கிராம் நகையை நம்ம சேமிக்கணும். 3 வருஷம் டைம் பீரியட் நம்ம வச்சுருக்கோம். ஸோ 3 வருஷன்றப்ப பார்த்தீங்கன்னா 36 மாதம் நமக்கு இருக்குது. ஸோ அப்படி பிரிச்சுக்கிட்டோன்னா நமக்கு அந்த பெருசாக இருக்காது. அதாவது நம்ம வந்து 10 சவரன் அப்படின்றப்ப நம்ம 5-6 லட்ச ரூபான்றத நம்ம இந்த மாதிரி பிரிச்சிட்டோன்னா நமக்கு அமௌண்ட் வந்து கம்மியாகும். ஸோ 3 வருஷம், அதாவது 36 மாதத்தில் நம்ம இந்த 80 கிராமை வந்து சேமிக்க போகிறோம். ஸோ அப்போ மாதத்துக்கு எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்றது பார்க்கலாம்.
அப்போ ஒரு மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 80 கிராம் டிவைட் பை 36 மாதம் போட்டோம்னா ஒரு மாதத்துக்கு நம்ம 2.22 கிராம் சேர்த்தாலே நம்ம 3 வருஷத்தில் 10 சவரன் நகையை சேமிக்க முடியும். ஸோ ஈஸியாக இப்போ நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு இந்த கிராமை வந்து நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னாலே 10 சவரன் நகையை சேமிக்க முடியும். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு சிட்டு ஸ்கீம் போட்டு நகையாக நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது வருஷத்துக்கு ஒரு 3 சவரன் அந்த மாதிரி வாங்குறோம் அப்படின்றப்ப 11 மாதம் சிட்டு போட்டோம் அப்படின்னா 3 சவரன் நமக்கு வந்து கிடைக்கும் இந்த கிராமுக்கு. அது இல்லாமல் 12வது மாதம் நம்ம சேமிக்கிற காசு கொண்டு போனோம்னா எக்ஸ்ட்ரா கிராம் இருக்கும், இல்லை நம்ம அதில் அடிஷ்னல் அமௌண்ட் இருந்தாலும் நம்ம வாங்கலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து 3 சவரனுக்கு மேலே ஒரு வருஷத்தில் வந்து வாங்க முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் மாதம் 2.22 கிராம் வந்து நகை சேமிக்கணும். இப்போ நீங்கள் சீட்டு போடுறீங்க அப்படின்றப்ப எவ்வளோ ரூபாய்க்கு சீட்டு போடணும், இல்லை மொத்தமாக அமௌண்ட்டாக நம்ம எடுத்து வைக்கணும், கோல்டு காயினே வாங்கணுன்னாலும் மாதம் எவ்வளோ அமௌண்ட்டாக எடுத்து வைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து கிராமாக நான் சொல்லிட்டேன். ஸோ ஒரு மாதத்துக்கு நீங்கள் இந்த கிராம் சேமிச்சிங்கன்னா 3 வருஷத்தில் 10 சவரன் வாங்கலாம். அதுக்கான அமௌண்ட்டாக நம்ம எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கிராம் வந்து இப்போது 2.22 கிராம் இல்லையா, நம்ம இன்றைக்கி ரேட் படி பார்த்தோன்னா ஒரு கிராமுக்கு 6100 ரூபாய் ஆகுதுன்னு சொன்னேன். அப்போது இந்த கிராம் வாங்குறதுக்கு நம்ம 6100 ரூபாவோட மல்டிப்ளை பண்ணோன்னா 13,555 ரூபாய் ஆகுது 2.22 கிராம்ஸ் வாங்குறதுக்கு. ஸோ ஒரு மாதத்துக்கு இந்த அமௌண்ட் எடுத்து வைக்கணும். இது வந்து இன்னைக்கான கோல்டு ரேட்டுக்கு. பட் நம்ம ஒரு வருஷம் ஃபுல்லாக சேர்த்து தான் நம்ம வாங்க போகிறோம். இல்லை நீங்கள் காயினாக வாங்குறீங்கன்னா கூட இந்த மாதம் நீங்கள் இந்த அமௌண்ட்டில் காயின் வாங்கலாம். அடுத்த மாதம் கோல்டோட ரேட் ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம அதே அளவுக்கு கோல்டு காயின் வாங்க முடியாது 2.22 கிராம்ஸ்னு, கொஞ்சம் அதிகமாக பணம் தேவைப்படும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம எப்படி பிளான் பண்ணலான்னா கிராமோட ரேட்டை கொஞ்சம் அதிகப்படுத்தி அதுக்கான அமௌண்ட்டை சேவ் பண்ணலாம். இப்போது இன்றைக்கி 6100 ரூபாய் ஆகுதுன்னு சொன்னேன். இதில் நான் 2% வேஸ்டேஜ் போட்டிருக்கேன், ஜிஎஸ்டி 3% சேர்த்து போட்ட அமௌண்ட்டு. அதே வந்து இன்னொரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக ஆகும்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு வருஷம் பிளான் பண்ணும்போது கிராமோட ரேட் இப்போ கடகடன்னு ஏறிட்டே வருது. ஸோ ஒரு கிராமுக்கு 6600 ரூபாய் அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா மாதம் நம்ம எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 14,655 ரூபாய் ஆகுது. ஸோ இந்த அமௌண்ட் எடுத்து வச்சோன்னா நம்ம பிளான் பண்ண மாதிரி ஒவ்வொரு மாதமும் 2.22 கிராம்ஸ் வந்து வாங்க முடியும். அண்ட் இது வந்து 14,655 ரூபாய். நம்ம சிட்டு போடுறப்ப ரவுண்ட் ஃபிகராக தான் போட முடியும். ஸோ 15,000 ரூபாய் அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக கோல்டோட ரேட் ஏறினாலும் நம்ம வந்து வாங்க முடியும். இல்லை நீங்கள் கேஷாக நீங்கள் வந்து காயினாக வாங்குறீங்கன்னா கூட மாதம் 15,000 ரூபான்னு எடுத்து வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அதில் எவ்வளோ கோல்டு காயின் நம்ம வாங்க முடியுதோ வாங்கி சேவ் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ மாதம் 15,000 ரூபாய். இது வந்து பார்த்திங்கன்னா முதல் வருஷம் மட்டும்தான். ஃபஸ்ட் இயர்க்கே இந்த அமௌண்ட். ஏன்னா கோல்டோட ரேட் ஏறிட்டே இருக்கும். ஃபஸ்ட் இயருக்கு நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ ரேட் ஏறும் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா, ஏன்னா நம்மளோட கோல் வந்து 3 வருஷத்தில் சேமிக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் இயர்லாம் வந்து இன்னும் அதிகமாகும் இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேமிக்கணும். முதல் வருஷம் நீங்கள் மாதம் 15,000 ரூபாய் சேமிக்கிறீங்க அப்படின்னா அந்த கிராம்ஸ் நம்ம பிளான் பண்ண மாதிரி வாங்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் இயர் என்ன பண்ணுங்கள், இன்னும் ஒரு 1,000 ரூபாய் அதிகமாக சேமிக்க ஆரம்பிங்க. அப்போ தான் அந்த வருஷம் முடிவில் நமக்கு கோல்டோட ரேட் ஏறினாலும் அதே மாதிரி நம்ம நகையை வந்து சேமிக்க முடியும். ஸோ ரெண்டாவது வருஷம் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் 16,000 ரூபாய் சேர்த்துட்டே வாங்க. இல்லை நீங்கள் சீட்டு கட்டினாலும் ஓகே, இல்லை கோல்டு காயினாக வாங்கினாலும் ஓகே. அண்ட் அதே மாதிரி மூணாவது வருஷம் நீங்கள் சேமிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1000 ரூபாய் அதிகமாக சேமிக்க ஆரம்பிங்க. அப்போது மாதம் 17,000 ரூபாய் அப்படின்னு சேமிச்சுட்டே வந்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த கோல்டு வந்து நம்ம ரீச் பண்ண முடியும். இது மாதிரி 3 வருஷம் நம்ம சேமிச்சோன்னா 10 சவரன் நகையை ஈஸியாக நீங்கள் சேமிக்க முடியும். ஸோ உங்களோட பெண் குழந்தைங்களோட சேலரியில் நீங்கள் சேமித்தாலும் சரி, இல்லை மொத்தமாக உங்களோட இன்கமில் ஒரு மாதம் 50,000 60,000 இன்கம் வருது அப்படிங்கிறப்ப அதில் இந்த அமௌண்ட்டை வந்து கோல்டுக்காக நீங்கள் சேவ் பண்ணாலும் உங்களோட கோலான 10 சவரன் நகையை ஈஸியாக சேமிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது வந்து நான் 10 சவரன் போட்டிருக்கேன். இதே நீங்கள் கம்மியான சவரன் சேமிக்கணும், எனக்கு வந்து வருஷத்துக்கு 1 சவரனோ 2 சவரனோ சேமிக்கணும், அதுக்கு எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்றது கால்குலேஷன் கேட்டாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.